Hi, welcome to the LoVeni's YouTube channel of Mister and Miss Missus viewers. இந்த வீடியோ ஸ்டார்டிங்கில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, muthamapaaty anjeneyar Kovil தான் வந்திருக்கேன். ஸோ மோஸ்ட்லி எனக்கு சாமி கும்பிட்ற பழக்கம்லாம் கிடையாது. எதுக்காக வந்தேன் அப்படின்னா வீடியோக்காக. வே இருங்க, ட்ரெயின் வர சவுண்டு வர மாதிரி இருக்குது. பட் நம்ம ரயில்வே ட்ராக் மேலே தான் நின்று பேசிட்டு இருக்கிறோம். ஏன்னா கீழே வந்து ஃபுல் நாய்ஸாக இருக்குது, அங்கே பேச முடியாது. அதனால் மேலே வந்து பேசிட்டு இருக்கேன். ஃபுல்லாக வந்து பயங்கர க்ரௌடாக இருக்குது. ஆனால் ட்ரெயின் வந்துச்சு, அப்படியே காட்டுங்க.
இறங்கி கூட நின்றுக்கும்.
அப்படியே லைட்டாக இங்கே காட்டுங்க திருப்பி. தலைவரே, ட்ரெயின் போகும்போது அப்படியே இங்கே காட்டுங்க. அதாவது நான் சின்ன வயசுலேருந்து சாமி கோ அந்த muthamapaaty anjeneyar கோயிலுக்கு வந்திருக்கேன். ஒரு எயித்து வரைக்கும் நான் சாமி கும்பிட்டுட்டு இருந்தேன். அதுக்கப்புறமேல்ட்டு எனக்கு சாமி மேலே நம்பிக்கை இல்லை. அதாவது உடனே நீங்கள் நாத்திகவாதின்னு நினச்சிக்காதீங்க. எனக்கு நாத்திகமும் பிடிக்காது, ஆன்மீகமும் பிடிக்காது. நான் எனக்கு வந்து அது ரெண்டுத்துலேயும் உடன்பாடு இல்லை. நான் பாட்டு சைலண்ட்டாக இருக்கேன். அதுக்காக வந்து நீங்கள் சாமி கும்பிட்றது தப்போ, சாமி இல்லைன்றதுக்காகலாம் நான் ஆர்கியூமெண்ட் பண்ண வரல, ஓகேங்களா? அவர்களின் வழிபாடு அவர்களின் நம்பிக்கை, ஓகேங்களா? அதே மாதிரி தான் உங்களின் நம்பிக்கை. நீங்கள் வரீங்க, சாமி கும்பிட்றீங்க. பட்டு சாமி கும்பிட்ற இடத்துல எந்த ஒரு அசம்பாவிதம், நிறைய திருடுகள் நடக்கும், அந்த செயின் போட்டுன்னு வருது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் சேஃபாக பத்திரமா வாங்க. இந்த மாதிரி டைமில் வந்து எல்லாருமே ஃபாஸ்ட்டாக வருவாங்க. பைக்கில் ட்ரைவ் பண்ணிட்டு வரும்போது நீங்கள் கொஞ்சம் சேஃபாக வாங்க. அதுக்கு நான் சின்ன வயசில் வரும்போதெல்லாம் இங்கே வந்து ஒரு ரூபா ரெண்டு ரூபா ஐம்பது காசுல இந்த மாதிரிலாம் வந்து ஐஸ் விற்பாங்க. ஸோ அதெல்லாம் வாங்கி சாப்பிட்டு சோளக்கதிரை வந்து வாங்கி சாப்பிட்டு போங்க. சொல்கிறது ஃப்ரெண்ட்ஸு கூட வரும்போது மோஸ்ட்லி வந்து இந்த பைக்கெல்லாம் வர மாட்டாங்க. இப்போ தான் பைக்குன்றது. அப்போல்லாம் வந்து ட்ரெயின் ஏறி வருது. தருமபுரியில் ஏறினா முத்தம்பட்டி ஆஞ்சநேயர் கோயில்னாலே இங்கே நிறுத்துவாங்க. இப்போ வந்து நிறுத்துறாங்களா இல்லையான்னு எனக்கு தெரியல. அதுக்கப்புறமேட்டு முன்னாடி வந்து ஸ்டேஷன் இருக்குது, அங்கே இறங்கி இப்படி வரலாம். போகும்போது வந்து அப்படியே நடந்தே கொடி நடையாக வீட்டுக்கு போய் சேருவோம். ஸோ இந்த மாதிரிலாம் இருக்குது. பல விதமான எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாமே அனுபவம் தான். சின்ன வயசில் இருக்கிற வரைக்கும் எல்லாமே ஒரு என்ஜாய்மெண்ட்டு, ஒரு எக்ஸ்பீரியன்ஸில் நம்ம வந்து ஓடி ஆடி நம்ம விளையாடிட்டு இருந்தோம். இப்போ நாட்கள் போக போக எந்த ஒரு செயல் மீதும் உடன்பாடு அதிகமாக இருக்கிறது இல்லை. என்ன பண்ணுறது, நமக்கு வெறுப்பு அதிகமாகிடுது லைஃப் மேலே, அந்தளவு டிப்ரெஷன். ஸோ இதை அதாவது இப்போ நான் வந்துங்கிறது காரணமே வந்து வீடியோக்காக வந்திருக்கேன். ரெண்டாவது சும்மா அப்படியே சைட் அடிச்சுட்டு போகலாம் அப்படின்றதுக்கோசரம் நான் வந்திருக்கேன். என்ன சொல்கிறது, கண்ணுக்கு தென்படுறதெல்லாம் கலர் கலராக இருக்குது. நம்ம கேமரா நான் பிடிக்கிறவரே சிரிக்கிறாரு. ரசிங்க ரசிங்க, நாமளும் ரசிச்சுக்குவோம், கரெக்டுங்களா இல்லையா? ஆ சாரியில் வராங்க, சுடிதாரில் வராங்க. ஆ நாமளும் அதுக்கு தான் கண்ணாடி போட்டுன்னு கொஞ்சம் ஜாலியாக அப்படியே ஃபன் பண்ணிவிட்டு இங்கேருந்து நம்ம இங்கே வீடியோ எடுக்கிறதே கீழே இருந்து நம்மளை மேலே நோக்கி பார்த்துட்டு இருக்கிறாங்க. யாரா இவன் இவ்வளோ நேரம் ஏதோ பேசிட்டு இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அந்த பக்கம் காட்டுங்க.
ஆ
நான் என்ன பண்ணல
எங்க வரன்றதே தெரியலையோ.
தெரியல, கிரௌண்ட்ல தெரியல, நான் என்ன பண்றது?
Mister Aravind Samy, look at my channel, see some something, sorry, say something.
subscribe லவனிசமாம்பா. ஏதோ அதே பையனை ஏதோ ஸ்கூலுக்கு கொண்டு போகிற மாதிரி தொடங்கி தொடங்கி கூட்டின்னு போனோம். பொட்டை பிள்ளை தொடங்கினாலும் கல்யாணம் ஆகும்.
Experience.
இப்படிதான் நாங்கெல்லாம் வண்டி ஓட்டுறது.
பயங்கரமா இருக்குதுண்ணா.
ஆ ஆ
வந்து காலைல வந்தோம், எட்டு மணிக்கு வந்தோம், பதினோரு மணி ஆகுது, இன்னும் இங்கே தான் இருக்கிறோம். கிளம்புறோம்.
நானே நூத்தி பத்து ரூபாய் தான் பெட்ரோல் போட்டுக்கிறேன். போறதுக்குள்ள தனி தான் போகணும்.
நாங்க வேற கௌரவமா கடை வாங்கி இந்த பல்சர் எடுத்துட்டு வந்தோம்.
ரோடெல்லாம் போட்டாங்க, எப்படி இருக்கு?
ரோடு போட்டாங்க, நல்லா தானே இருக்குது.
ரோடு போட்டாங்க, போறதுக்குள்ள ரோடு காணாம போயிடும், அவ்வளவுதான், வேற எதுவும் இல்ல.
ஆனா அங்கங்க புட்டு விட்டாங்க வந்த வழியிலேயே.
ஓகே டன்னு,
நல்லா இருந்துச்சு, ஆனா ஜாலியா இருக்குண்ணா.
Okay done. வழியில் பார்த்தீங்கன்னா இந்த காரை வந்து ரோட்லேயே நிறுத்திட்டு சாமி தரிசனத்துக்கு போயிட்டாங்க. ஸோ இதனால் நம்ம பயங்கரமாக டிராஃபிக் ஆகுது. காரில் இவ்வளோ பெரிய வழியில் வருது அப்படின்னா கண்டிப்பாக வந்து வேற எங்கன்னா வெளியிலே கொஞ்சம் நிறுத்திட்டு வந்திருக்கலாம், இதை கொஞ்சம் தவிர்த்துருக்கலாம், என்னன்னு தெரியல. அது ஒரு காரில் ரெண்டு கார் நிறுத்திருக்காங்க இந்த வழி ஃபுல்லும்.
இந்த பக்கம் தொடக்கூடாது.
அண்ணா கார் உங்கள் தானே? ஏண்ணே கொஞ்சம் எவ்வளோ டிராஃபிக் ஆகுது இல்ல, இங்க நிறுத்திருக்கலாம்ல.
ஏன்னா விட்டு போயிட்டீங்க?
நீங்களே சொல்லுங்க, மனசாட்சி தொட்டு சொல்லுங்க.
போகும்போது நம்ம சொல்லிட்டு தானே போச்சு உங்கள்கிட்ட.
ஆ கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. உங்க ரெண்டு கார் அப்படியே மூணு கார் வச்சுன்னா எப்படி வர்றது? இது ஒன் வே ரோடு.
போட்டாங்க தலைவரை.
நீங்களே சொல்லுங்க.
நம்ம ஆளுங்களே இப்படி பண்ணா எப்படி சொல்லுங்க?
நீங்களே புரிஞ்சுக்க மாட்டீங்க, அப்ப யார் தான் புரிஞ்சுக்கிறது? அதாவது அவங்கவுங்களே பார்த்து புரிஞ்சுக்கணும்.
இல்ல உங்களால எவ்வளவு பேர் நிக்கிறாங்க பாருங்க.
இங்க பாருங்க எவ்வளவு டிராபிக் ஆகுது. ஒரு ரெண்டு மூணு கார்னால நீங்க நிறுத்தி பண்ணுங்க. நல்லா நல்லா இருங்கண்ணே.
சேவை பண்ணீங்கன்னா மக்களை என்ன இதான் வைக்கணும்
எப்படியே எப்படியே நல்லா இருங்க.
இல்ல?
இவ்வளவு டிராபிக்லயும் உனக்கு செல்ஃபி வீடியோ கேக்குதாடா அப்படின்னு தானே நினைப்பீங்க மைண்ட் வாய்ஸ்.
ஏதாவது திட்டி போடுவான் வேணான்னு பாக்குற.
அண்ணே
ஏய் போலாடு. ஆனா உள்ளாரனா அதை பண்ற
ஒரு மணி நேரம் மூச்சு திணற திணற டிராபிக்ல என்ன விட்டுனுக்குறேன். கடுப்பாயிருவேன், வண்டி எடுத்து போயிருவேன். ஒரு மணி நேரம் இந்த ரெண்டு கார்னாலையும் டிராபிக். ஓகே புரிஞ்சா? காட்டிரு, காரை காட்டி.
கிட்டத்தட்ட ஒரு மணி நேரமா ஒன்றரை மணி நேரம்.
ஒன்னே முக்கால் மணி நேரம்.
ஆ இப்போ இங்க ஒரு டிராபிக், இங்க பாருங்க இங்க ஒரு டிராபிக். ஸோ என்னன்னே தெரியல, கார் எல்லாம் நிறுத்திட்டு நிறுத்திட்டு போயிடுறாங்களா இல்லை என்ன ரீசனு?
அவன் முன்னாடி இருக்க கார்காரன் போலாமே, ஏன் அவன் கம்பெனியை விட்டுனுறான்?
அங்க ஒரு டாடா ஏசி சைட்லயே நிக்குது, அது அங்கேயே நிக்குது பாருங்க.
சரி
இவ்வளோ டிராஃபிக்ல நீ எப்படி ஊருக்கு முன்னாடி வந்து சாப்பிட்ற இடத்துல நிக்கிற?
ஃபஸ்ட்டு சாப்பாடு தான்.
சாப்பாடு தான்.
கடவுள் என்ன சொல்லுங்கிறானா, நீங்கள் சாப்பிட்டா நாங்கள் சாப்பிட்ட மாதிரி சொல்லி சொல்லியிருக்கிறாங்க.
ஆ ஆ சரி, சாமி கும்பிட்டே இல்லையா வந்து?
ம்
சாமி கும்பிட்டு வந்து சாப்பிட்றீங்களா இல்லை சாப்பிட்டு போய் சாமி கும்பிட்றீங்களா?
சாமியை பார்த்தேன், கும்பிட்டேன்.
ஆ ம் ஆ
நீங்கள் வீடியோ எடுத்துருந்தீங்க, கேப்புன்னு அடிச்சு வந்துட்டேன்.
சரி ரைட்டு.
ரெண்டு மணி நேரம் டிராபிக்ல மாட்டியாச்சு.
ஆ
பசி தாங்க முடியல தலையினால.
ஆ ஆ
டயட்ல இருக்கிறாரா, அதனால வந்துட்டாரு. அப்புறம் இன்னொரு ரவுண்டு போறாரு. இல்ல இன்னொரு ரவுண்ட் வேற போறாரு இந்த ஆளு.
அதெல்லாம் பாருங்க. இல்ல நல்லா வாசனையா இருந்துச்சு, போயிட்டு வந்து காலி
அண்ணா ஏதோ போயிட்டு சண்டை போடுறீங்க?
என்ன ச- சண்டை போட்டாரா?
ஆ
சண்டை இல்லப்பா, உரிமை.
உரிமையா?
உரிமையா கேட்டாரா?
புளிச்சோறு போகும்போது நல்லா வாசனை அடிச்சிச்சு, வாரத்துக்குள்ள காலி பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ஆமாம், நீங்கள் வர வரைக்கும் வச்சுன்னுவாங்களா? அண்ணா நீங்கள்
சாப்பிட்டுனா
சாப்பிடுங்க சாப்பிடுங்க. நீங்கள் சாப்பிட்டீங்களா அண்ணா? சாப்பிட்டீங்களா? சரிண்ணா சரிண்ணா.
பொங்கல் பொங்கல் சோறு புளிச்சோறு காலி,
ம் வேற வழி இல்லை. ம் இதெல்லாம் எனக்கு தேவையா?
வீட்லயே சாப்பிட்டு இருக்கிறத விட்டுட்டு.
ம்.
ப்ரொடியூசர் தான் காரணம், நான் காரணம் நான் காரணம் இல்லை.